சார், திமுக தற்போது வந்து பாஜகவோட இணக்கமா இருக்குது. இது காங்கிரஸ்ல இருந்து விலகுற மாதிரி பாக்குறீங்களா இல்ல எப்படி?
இல்லை, திமுக வந்து இன்றைக்கு தன்னுடைய சுயலாபத்துக்காக தன்னுடைய நிர்வாகிகள் மத்தியிலே அமைச்சரவை வேண்டும், நிதியை பெற வேண்டும், அந்த நிதியின் மூலம் பல்வேறு முறைகேடுகளை செய்ய வேண்டும் என்ற உணர்வோடு BJP யோடு நெருக்கம் காட்டி கொண்டிருக்கிறது. இது இந்தியா கூட்டணி என்ற அந்த கூட்டணியை அமைப்பதற்கு நான் உறுதுணையாக இருந்தேன் என்று சொல்கிற ஸ்டாலின் இன்றைக்கு அவர்கள் எல்லாம் நடுத்தெருவிலே விட்டு விட்டார்கள் என்று தான் நான் கருதுகிறேன்.
பிடிக்குது.
அந்த வகையில் காங்கிரஸுக்கும் அவர்களுக்கும் இருந்து முரண்பாடு ஆரம்பித்திருக்கிறது. BJP யோடு இது நெருக்கம் கண்டிருக்கிறது, திமுக நெருக்கம் கண்டிருக்கிறது. அவர்களுக்கு இது சாதாரணம். திமுக எப்போது வேணாலும் என்ன வேணுமானாலும் முடிவெடுப்பார்கள். அதற்கு அந்த கட்சியில் இருக்கிறவங்க உடனே ஆமா போடுவதற்கு தயாராக இருப்பார்கள். ஏன்னா அவர்களுக்கு வந்து பயன் கிடைக்க வேண்டும். ஏன்னா ஏற்கனவே 3 பேர் மீது, 3 அமைச்சர்கள், 3 நாடாளுமன்ற உறுப்பினர் மீது மத்திய அரசு வழக்கு தொடுத்த வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கிறது. அந்த நிலுவையில் இருக்கிற வழக்குகளை முடித்துக் கொள்வதற்காகவும், நிதியே இல்லாமல் இன்றைக்கு அடுத்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு அவர் சொன்ன உரிமை தொகை திட்டம் நிறைவேற்றக்கூட நிதி இல்லாத சூழ்நிலை தமிழக அரசில் இருக்கிறது.
தூக்கி பிடிக்கும்.
இதையெல்லாம் மாற்றுவதற்காக அவர்கள் முயற்சிக்கிறார்கள். இது வந்து அவர்கள் கொண்ட கொள்கையிலிருந்து திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி என்றார்கள். அந்த திராவிட மாடல் இன்றைக்கு தோற்று போயிருக்கிறது. ஸ்டாலினின் திராவிட மாடல் தோற்று போயிருக்கிறது.
தமிழ் அதிலே தூக்கி பிடிக்க
ஏன்னா அண்ணா திராவிடம் என்பது எல்லோருக்கும் சொந்தமானது. இந்த திராவிட மாடல் ஆட்சி தான் இன்றைக்கு தோற்று போயிருக்கிறது. அதோடு கூட அவர் இவ்வளவு 3 நாள் 4 நாள் ஆச்சு.
5 நிமிஷம், 5 நிமிஷம்.
எல்லாரும் சொல்கிறோம், அருமையான எடப்பாடியார் தெளிவாக சொல்கிறாரு, இரட்டை வேடம் போடுகிறது என்று சொல்கிறார்கள். அவர் மறுப்பு சொல்லாமல் எடப்பாடியாரை விமர்சனம் செய்வதில் தான் இருக்காரே தவிர அவர் BJP யோடு எங்களுக்கு ஒட்டுமில்லை, உறவும் இல்லை, மத்திய அரசோடு எங்களுக்கு இது உறவு கிடையாது, நாங்கள் கேட்டு பெறுவோம் அல்லது போராடி பெறுவோம் என்ற வார்த்தைகளை இதுவரை தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் பயன்படுத்தவில்லை. ஆகவே அவர் நிச்சயமாக BJP யோடு கூட்டணியிலே இருக்கிறார், கூட்டு ஏற்படுத்த முயற்சிக்கிறார். அதை வெளியே தெரியாமல் மறைந்து சந்தர்ப்பவாதத்தோடு செய்கிறார் என்பதைத்தான் நாங்கள் உணர்கிறோம்.
சார், கடுமையாக விமர்சிச்சிருக்காரு annamalai வந்து எடப்பாடியார். இதை குறித்து பேசணும்.
கூட்டணிக்கு தான் சார்.
அதாவது இப்ப பாஜகவும் அதிமுக ஒரு மோதல் மாதிரி வருது சார். இந்த
நேற்று கூட வானதி பார்த்துருக்காரு.
இல்லை, நாங்கள்
முன்னாள் அமைச்சராக RP உதயகுமாரும் கடுமையாக விமர்சிச்சிருக்காரு.
இல்லை, விமர்சிப்பது என்பது வேறு. annamalai அவர்களுக்கு எங்களை அதிமுக விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை. அவர் விமர்சிக்கிறது தாங்கள் செய்துவிட்ட தவறை ஃபைல் 1 என்று கொடுத்தார், ஃபைல் 2 கொடுத்தார், ஃபைல் 3 ஒன்று வெளியே வரப்போகுதுன்னு சொன்னார். அந்த ஃபைலை பற்றி அவர் சொல்லிவிட்டு எங்களை விமர்சிக்கலாம். ஃபைல் 1 கொடுத்தார்ல, பட்டியல் கொடுத்தார்ல திமுக அமைச்சர் மீது, ஃபைல் 2 கொடுத்தார்ல, அது பற்றி நிலைமை என்ன என்பதை அவர் சொல்லிவிட்டு எங்களை விமர்சிக்க அவர் இருக்கலாமே தவிர எங்களை விமர்சிக்க வேண்டிய அவசியம் அவருக்கு இப்போது இல்லை.
என் பையன் தேட சும்மா இருக்க மாட்டார்.
நாங்கள் அதிமுகவை மட்டுமே சிந்திக்கிறோம். அதிமுக 2026 தேர்தலை சந்திக்க வேண்டும். அதற்கு என்னென்ன வகையானதுன்னு எங்களுக்கு திமுக மட்டுமே எதிரி, BJP யோ வேறு சிறிய கட்சிகளோ எங்களுக்கு. ஏன்னா அவரே சொல்லிட்டாரு, பெரிய கட்சிக்காரங்க எங்களை விமர்சிக்கிறான்னு சொல்லிட்டாரு. அதனால் எங்களுக்கு சிறிய கட்சிகளை பற்றி நாங்கள் விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சிறிய தலைவர்களை, புதிய தலைவர்களை பற்றி நாங்கள் விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுடைய தலைவரின் புகழை நாங்கள் பாடுகிறோம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அம்மா, அருமையான எடப்பாடியாருடைய தகுதிகளை, திறமைகளை, புகழை பாடுவது மட்டுமே எங்களுடைய குறிக்கோள். மக்கள் நலன் மட்டும், மக்களுக்கு செய்ய வேண்டிய திட்டங்கள் மட்டும்தான் எங்களுடைய நோக்கம். அந்த நோக்கத்தின் அடிப்படையில் 2026 தேர்தலை சந்திக்க இருக்கிறோம், வெற்றி பெற இருக்கிறோம்.
சார், மத்திய அரசு நிதி ஒதுக்கவில்லை ஒதுக்கவில்லைன்னு சொல்லி திமுக தொடர்ந்து குற்றம் சாட்டி வந்தாங்க. இந்த கலைஞர் நாணய வெளியீட்டு விழால வந்து அவங்க வந்து வலியுறுத்தி இருக்கலாம், மத்திய அமைச்சரை சந்திச்சு வலியுறுத்தி இருக்கலாம், சந்திச்சாங்க வலியுறுத்தி இருக்கலாம். ஆனா அந்த விஷயம் எதுவுமே பண்ணல.
இல்லை, மத்திய அரசை வலியுறுத்துகிற மனப்பான்மை இன்னும் அவர்களுக்கு வரவில்லை. மத்திய அரசை வலியுறுத்தி நிதியை பெற வேண்டும் போது திமுக மட்டுமல்ல, அதிமுகவை மாநில மக்களுக்கு உதவிக்காக, மாநில மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக நாங்களுமே மத்திய அரசு போதிய நிதியை, அதிகமான நிதியை, அது வெள்ள நிவாரணமாக இருந்தாலும் வறட்சியாக இருந்தாலும் சரி, வளர்ச்சி பணியாக இருந்தாலும் சரி, மத்திய அரசு என்றைக்குமே தமிழகத்துக்கு நிதி ஒதுக்குவதில்லை. அதை ஒதுக்க வேண்டும் என்று தான் எங்கள் கழக பொதுச்செயலர் எடப்பாடியார் கேட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து நாங்கள் அது கேட்கிறோம். ஆனால் திமுகவுக்கு அந்த வலிமை இல்லை. மத்திய அரசை போராடி பெறுகிற வலிமை இல்லை. 37 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் டெல்லியிலே நாடாளுமன்றத்தை முடக்கி போட்டது அதிமுக. ஆனால் இன்றைக்கு 40 நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்து பெருமை பேசுகிற திமுக நாடாளுமன்றத்திலே முறையாக தன்னுடைய கோரிக்கைகளை இதுவரை வைக்கவில்லை. யாருமே சும்மா தங்களுடைய திறமையை பயன்படுத்துகிறார்களே தவிர இதுவரை 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த நாடாளுமன்றத்தை ஸ்தம்பிக்க செஞ்சிருக்கலாம். இன்றைக்கு எங்களுக்கு நிதி ஒதுக்குங்கன்னு கேட்டிருக்கலாம். இதுவரைக்கும் அதுக்கான போராட்ட அறிவிப்பை நாடாளுமன்றத்தில் அவங்க அறிவிக்கலை. வலிவு இருந்தும் அந்த வலிவு முறையாக பயன்படுத்தப்படவில்லை, சிறப்பாக இருந்தது. ஆகவே திமுக இப்போதும் சந்தர்ப்பவாதத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இன்னும் 3 ஆண்டு 4 ஆண்டு BJP கூட்டணி அரசு தான் இருக்கும், அதுக்குள்ளே நம்ம என்ன சாதிக்கலாம், அமைச்சர்களை இடம் பெறலாமா என்ற குறுகிய மனப்பான்மையோடு தான் தங்களுடைய வழக்குகளை விலக்கிக் கொள்ள குறுகிய மனப்பான்மை தான் இன்றைக்கு திமுக BJPயோடு கூட்டணி சேர்கிறது. congress கட்சியும் சரி, விடுதலை சிறுத்தைகளும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சியும் சரி, நட்டாற்றிலே விட்டுவிட்டு இன்றைக்கு போகிறவர்கள் அவர்களெல்லாம் என்றைக்காவது ஒரு துடுப்பு வேண்டும் என்று சொன்னால் அந்த படகு துடுப்பு, படகு காப்பாற்றுவது அதிமுக தான். நட்டாற்றிலே நிற்கிற திமுக கூட்டணி கட்சியை காப்பாற்ற முடியும்.